Hello guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் பற்றி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஃபார்ம் எங்கே வாங்குறது, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தொடங்க போகிறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்கள் எப்படி வந்து ஃபார்ம் வாங்குறது, அதை ஃபில் பண்ணி எங்கே கொடுக்கறது, ஸோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து இதில் ஈஸியாக வந்து கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாமே இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆண்டு சட்டப்பேரவையில் வந்து மக்கள் குறைகளை வந்து நேரடியாக கேட்டறிவு பணிகள் வந்து துவக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனை கருத்தில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை வந்து தொடங்க போகிறாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் வந்து நடத்த போகிறாங்க. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 15/7/2025 அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரபுரம் நகராட்சியில் வந்து தொடங்கி வைக்க போகிறாங்க. இந்த திட்டம் ஜூலை 15 முதல் நவம்பர் மாதம் வரைக்கும் அனைத்து மாவட்டத்திலையும் நடைபெறணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 15 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நவம்பர் 8 வரைக்கும் வந்து இந்த கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தைப்படி என்ன உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அவங்களுக்கு தேவையான சேவைகள் எல்லாமே வந்து இந்த முகாம்கள் மூலமாக வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ லைக் உங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் தேவைப்படுதோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்கீம்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னா இந்த கேம்ப் மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த திட்டத்தில் வந்து நகர்ப்புறங்களில் வந்து 3768 முகாம்கள் வந்து நடத்த போகிறாங்க. அதே மாதிரி ஊரக பகுதிகளில் வந்து 6232 முகாம்களும் நடைபெறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்களில் வந்து நகர்ப்பகுதிகளில் வந்து 13 அரசு துறைகள் சார்ந்த 43 சேவைகள் வந்து கொடுக்க போகிறாங்க. ஊரக பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 15 துறைகளை சேர்ந்த 46 சேவைகள் வந்து வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாமுக்கு வரக்கூடிய பொதுமக்களின் நலனை வந்து கருத்தில் கொண்டு மருத்துவ சேவைகள், மருத்துவ முகாம்களும் வந்து நடைபெறணும் இதில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை தன்னார்வலர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து நேரடியாக போவாங்களாம். போயிட்டு இந்த முகாம் வந்து எப்போ நடைபெறும், எந்த இடத்துல நடைபெற போகுது, அந்த முகாமில் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் என்னெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்னார்வலர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களே வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கையேடு மாதிரி வந்து கொடுப்பாங்க, ஒரு போஸ்டர் மாதிரி. ஸோ அதில் வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். விண்ணப்பம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவும் வந்து அவங்களே கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முகாமில் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுறதுக்கு விடுபட்ட மகளிர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த முகாமுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமில் மட்டும்தான் கிடைக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணுங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து இந்த ஃபார்மை வந்து ஈஸியாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அகெயின் வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் நடக்கும் அங்கே போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஃபார்மை வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாமில் மட்டும்தான் வாங்க முடியும். வேறு எங்கேயும் உங்களால் வாங்க முடியாது. ஸோ அந்த முகாமில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த முகாம் எங்கே நடக்குது, எந்த டேட்டில் நடக்குது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாருமே வந்து அந்த தன்னார்வலர்கள் வருவாங்கள்ல, அவங்களே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடன் ஸ்டாலின் இந்த கேம்பில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுவீங்களா அந்த விண்ணப்பங்களை வந்து 45 நாட்களுக்குள்ள வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கேம்புக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுமோ எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். கவர்மெண்ட் வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் மூலமாக அப்ளை பண்ணிக்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டர் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் யாரெல்லாம் அந்த வாட்ஸ்அப் சேனலில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுக்குறேன், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அதில் ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து தன்னார்வலர்கள் வந்து வீடு வீடாக சென்று விண்ணப்பம் மற்றும் தகவல் கையேடு வழங்கும் பணி வந்து 7/7/2025 தொடங்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நேற்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த பணி வந்து பார்த்திங்கன்னா 3 மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணிக்காக வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1 லட்சம் தன்னார்வலர்கள் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து இன்னும் அப்ளை பண்ணாதவங்க, அதே மாதிரி இன்னும் நிறைய சர்வீசஸ் எனக்கு நான் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, இன்னும் அப்ளை பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்து மூலமாக வந்து அந்த கேம்பில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த திட்டத்தில் வந்து மட்டும்தான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான ஃபார்மும் அங்கே தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதை ஃபில் பண்ணி அங்கே தான் சப்மிட் பண்ணணும். உங்களுக்கு 45 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்டேட்டஸ் என்னங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது போக மற்ற சர்டிஃபிகேட்ஸும் இங்கே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஏரியாவில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து தன்னார்வலர்கள் யாரும் வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நீங்களும் வந்து நேரில் போய் கேம்பை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான சர்வீசஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மோஸ்ட்டாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தான் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து நீங்கள் நேரடியாக இந்த கேம்பில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கேம்பில் போயிட்டு அப்ளிகேஷனை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. பொறுமையாக உட்காந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு சில பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஆக்டிவ்ல இருக்கும். ஸோ அதில் ஆக்டிவேட்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போய் போஸ்ட் ஆஃபீஸ் பேமெண்ட் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 200 ருபீ நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்க முடியும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் லிங்க்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து ஈஸியாக வந்து பணத்தை வந்து டெபாசிட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் உங்கள் நியரஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே போய் ஈஸியாகவே நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு சிலர் வந்து நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன், நான் எப்படி இபி பில் கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க. ஸோ இபி பில் வந்து நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டோட இபி பில்லை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்க முடியும். ஒரு சிலர் வந்து என்கிட்ட ரேஷன் கார்டே இல்லை, நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ரேஷன் கார்டு இல்லைன்னு அந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரேஷன் கார்டில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் ஆல்ரெடி ஒருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற பென்ஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, நான் அப்ளை பண்ணலாமான்னு வந்து கேட்டீங்க. ஸோ அதுக்கும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்து நீங்களும் அந்த ஸ்கீம் எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா நீங்களும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்க முடியும். இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு போஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடன் ஸ்டாலின். ஸோ இந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்வீஸ் வந்து அந்த கேம்பில் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா சர்வீசஸ்க்கும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்ளை பண்ணுறதுக்கு, ஸோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வேறு எதுவும் சர்வீஸ் அப்ளை பண்ண வேண்டி இருந்துச்சுன்னா அதுக்கும் தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் எடுத்துக்கோங்க. என்னென்ன சர்வீசஸ் வந்து இதில் வந்து இந்த கேம்ப் மூலமாக பண்ண முடியுங்கிற எல்லாமே வந்து இந்த போஸ்டர் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த போஸ்டரை வந்து ஃபுல்லாக ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஷோ பண்ணியிருக்கேன். எதுக்காக வந்து நான் இதில் வந்து அதிகமாக போஸ்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இது லெட்டர்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்கும் வந்து தெரியாது. ஸோ அதனால தான் நான் தனியாக வாட்ஸ்அப் சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் எல்லாமே வந்து டீட்டெயிலாக இருக்குது. நிறைய பேர் இந்த முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டத்துக்கெலாம் அப்ளை பண்ணுறதை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க. ஸோ அதில் தேர்றதா இருந்தால் கூட இந்த கேம்பில் போய் நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். ஏன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்படி நீங்கள் கேம்பில் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த தமிழ்நாடு முதலமைச்சருடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் தான் போக வேண்டியிருக்கும். ஸோ வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் சர்வீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம்ப் மூலமாகவே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப அட்டை தொடர்பான ஒர்க்கும் வந்து இதில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு கேம்ப் மூலமாகவே வந்து கவர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் என்னென்ன ப்ரூஃப் வேணும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்து தன்னார்வலர்கள் வந்தாங்களா, தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்களா, டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.